அன்பை சொல்லும் அழகான நகைகள் இந்த தீபாவளிக்காக the legend new Saravana stores Padi.
உன்னை போய் கோட்டையில் நான் சந்திக்கணுமா? எனக்கு அவமானமாக இருக்குது. உங்கள் அப்பாவும் விட்டு சொத்தியா நாங்கள் கேட்குறோம் 10.5. உனக்கு இங்கே என்ன வேலை? உனக்கு இங்கே என்ன வேலை? உனக்கு இங்கே என்ன வேலை?
முதலமைச்சருங்கிற பதவியில இருக்கிறவரை வயது குறைவாக இருந்தாலும் ராமதாஸ் ஐயா அவர்கள் அப்படி பேசியது சரியா?
இன்னும் இன்னைக்கு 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 கேட்டது ஒரு நிமிஷம் இருங்க.
10% 10 விழுக்காடு உன்கிட்ட கேட்கணுமான்னு கேக்குறாங்க.
நீங்க விவாதத்தை திசை திருப்பாதீங்க. நீங்க இல்ல திசை திருப்பாதீங்க.
இல்ல இல்ல, இதுக்கு முடிச்சிருவோம், முடிச்சிட்டு ஒவ்வொன்னா போவோம்.
நீங்க திசை இல்ல, இது தேவை. பொட்டி வாங்கினாரா ஸ்டாலின்? இவ்வளவுதான் கேள்வி. யுனைடெட் ஸ்டேட்ஸ் இருங்க, இதை கேளுங்க, இருங்க இருங்க ஒரு நிமிஷம் இருங்க.
இல்ல, இதே பொட்டிய மோடி வாங்கினாரா பிரதமர் வாங்கினாராங்கிற கேள்வி அதே இதுல இருக்கா?
சரி, யார் யார்
Festive Sweet Delights, Adyar Ananda Bhavan Sweets and Snacks.
கேட்கலாம்ல, மக்களுக்கு உரிமை இருக்குல்ல, ஓட்டு போட்டிருக்காங்கல்ல, அவங்க ஓட்டு போட்டு தான் நீங்க முதலமைச்சரா இருக்கீங்க. யாரோட பணத்தை போய் நீங்க கையூட்டா கொடுக்க போறீங்க? யாரோட பணத்தை நீங்க வந்து கையூட்டா வாங்குறீங்க? யாருக்கிட்ட நீங்க கையூட்டு கொடுக்கும் போது யாருக்கிட்ட அதை வசூல் பண்றீங்க? இதை பத்தி பேச மாட்டாங்களா? ஏன் நீங்க பயந்து ஓடுறீங்க?
அதானி விவகாரத்துல தமிழ்நாட்டுல வந்து செந்தில்.
ஒரே உங்கள்ட்ட காமிங்க, நீங்க உங்கள்ட்ட காமிங்க, ஒன்னே ஒண்ணு காமிங்க, எடுத்துக்காட்டுங்க.
என்னோட காமிக்கிறார். இப்ப நான் எடுத்து காட்டவா? நான் இப்ப எடுத்து காட்டவா?
நீங்க ஒன்னே ஒண்ணு காமிங்களா?
நீங்க வந்து பொத்தாம் பொதுவா பேசாதீங்க.
நீங்க ஒன்னே ஒண்ணு காமிங்க, நீங்க ஒன்னே ஒண்ணு காமிங்க.
நான் காட்டுறேங்க, நான் காட்டுறேன் எடுத்து. மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். பாமகவின் செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் திரு vinoba boopathy அவர்களுடன் பேசலாம். வணக்கம், நலமா இருக்கீங்களா?
வணக்கம், மிக்க நலம். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நலமா இருக்கிறேன். பேசு பொருளாகவே மாறி இருக்கு. ரொம்ப கோபத்தோட தான் நீங்க வந்திருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். முகத்திலேயே தெரியுது. தினம் தினம் அறிக்கை விடுகிறார் ராமதாஸ் அவர்கள். அவருக்கு வேலை இல்லை அப்படிங்கிறது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கூறிய பதில் அப்படிங்கிறது பாமகவினரை எப்படி அதை எதிர்கொள்ள செய்கிறது?
இல்லை, இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து ஒரு தமிழகத்தில் மட்டும் இல்லை, இந்தியாவில் ஒரு மூத்த தலைவர். அவர் வந்து தமிழக அரசியலை மட்டும் இல்லாமல் இந்திய அரசியலை, உலக அரசியலை கடந்த 50 ஆண்டு காலுக்கு மேலாக பார்த்துட்ருக்காங்க. அவர் பல முதலமைச்சர்களை, பல பிரதம மந்திரிகளை சந்தித்தவர், பழக்கமுடையவர். அவர் நேர்மையாக நியாயமாக மக்கள் பிரச்சனை பக்கம்தான் நிதம் நிதம் அறிக்கை விடுவாங்க. நீங்கள் அறிக்கையாக இருக்கலாம், நீங்கள் வந்து கீச்சில் வந்து ட்விட்டரில் பண்ணி எக்ஸ் தளத்தில் போஸ்ட் போடலாம், ஃபேஸ்புக்கில் போடலாம், நிறைய பழமொழிகள் போட்டு அரசுகளை வந்து பயமுறுத்துவார். மருத்துவர் ஐயா அவர்களுடைய அறிக்கை, ஆமாம்,
திடீர்னு அந்த இதுக்கு பழையன கழிதலும் புதியன புகுதலும் நீங்க போட்டுருவீங்க சாதாரணமா. ஆனா இங்க ஒரு சலசலப்பு உருவாகிரும்.
மருத்துவர் ஐயா அவருடைய வார்த்தை, மருத்துவர் ஐயா அவர்களுடைய கருத்து எல்லாமே மிக கூர்ந்து கவனிக்கப்படும். பத்திரிகையாளர்கள், எதிர்க்கட்சி தலைவர்கள், ஆளுங்கட்சி தரப்பு அந்தளவு கூர்ந்து கவனிப்பாங்க. மறைந்த முன்னாள் முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்கள் கூட தைலாபுரத்துலேருந்து எனக்கு தைலம் வருதுன்னு சொல்லுவாங்க மருத்துவர் ஐயாவுடைய அறிக்கைகளை கரெக்டாக சுட்டி காட்டுவாங்க. இப்போ சமீபத்தில் கூட காலையில் ஒரு அறிக்கை விட்டு தமிழக அரசினுடைய குறைகளை சுட்டி காட்டினா வேறு வழி இல்லாமல் மீடியாவும் மக்களும் இதை பற்றி கேள்வி கேட்பாங்கன்றதை பயந்துக்கிட்டு சாயந்தரம் வெளியில் வந்து மீடியா பார்க்கறதுக்கு முன்னாடியே அரசு துறையில் இருக்கிற நிர்வாகத்தில் இருக்கிறதா சரி பண்ணிடுவாங்க. அந்த அளவுக்கு மருத்துவர் ஐயாவுடைய அறிக்கைகள் இருக்கும். இன்றைக்கு முதலமைச்சர் அவருடைய அந்த பேச்சு அவருடைய பதவிக்கு அழகல்ல, அவருடைய முதலமைச்சர் என்ற அந்த பதவிக்கான என்ன சொல்கிறது ஒரு மெச்சூரிட்டி இல்லாமல் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்கிறதுக்கு தெரியாமல் ஒரு பதட்டத்தில் ஒரு வெளிப்பாட்டில் அவர் சொல்லியிருக்கார்.
இல்ல, பதட்டத்துல தான் அவர் சொல்லியிருக்கிறாரு.
முதலமைச்சருடைய பதட்டம், ஆமாம், முதலமைச்சர் அவர்களுக்கு என்ன நடக்குதுன்னே அவரை சுற்றி தெரியல. முதலமைச்சர் ஒரு 4 பேரை தவிர வேறு யாரையும் சந்திக்கிறது இல்லை. தமிழகத்தில் மக்கள் என்ன பிரச்சனையை சந்திக்கிறாங்க, தமிழ்நாட்டு அரசு துறைகள் என்ன பிரச்சனையை சந்திக்குது,
ஒரே நிமிஷம், இந்த வீடியோ ஒன்று வருது.
உங்க அப்பாவும் விட்டு சொத்தியா நாங்கள் கேட்குறோம் 10.5. இது எங்க நாடு, எங்க பூமி, எங்களால் வளர்ந்தது, எங்க மண்ணு. உனக்கு இங்க என்ன வேலை? உனக்கு இங்க என்ன வேலை? உனக்கு இங்க என்ன வேலை?
இப்படி பேசுறதுனால தான் அப்படி கேட்க வேண்டியது.
இது பேசுனது இப்ப, முதலமைச்சர்
முதலமைச்சர் இல்லை
உன்கிட்ட போய் நான் 10.5 நாங்கள் கேட்கணுமா?
பேசுனது இப்ப. இருங்க இருங்க, ஒரு
எனக்கு அவமானமா இருக்குது. உன்னை போய் கோட்டையில் நான் சந்திக்கணுமா? எனக்கு அவமானமா இருக்குது.
இந்த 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 நான் முடிச்சிடுறேன்.
அப்போ ஒரு முதலமைச்சர் பதவி, அந்த பதவியில இருக்கிற, இல்ல நான் பேசி முடிச்சிடுறேன், நான் பேசுறேன்.
இந்த மாதிரி இந்த
முதலமைச்சருங்கிற பதவியில இருக்கிறவரை வயது குறைவாக இருந்தாலும் ராமதாஸ் ஐயா அவர்கள் அப்படி பேசியது சரியா?
இன்னமும் சொல்றேன், மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் பேசியது மிக சரி. இந்த மாதிரியான மனநிலை உள்ள முதலமைச்சரை வேற எப்படி பேசுறது?
இல்ல, அப்படி நீங்க ஒருமையில பேசுறது அப்படின்னா அவங்க 1000 விளக்கம் சொல்லுவாங்க.
இந்த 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 இதை ஒரு நான் சொல்லலை, அவங்க 1000 விளக்கம் கொடுக்கட்டும்.
நீங்க கொடுக்கிற விளக்கத்தை அவங்களால கொடுக்க முடியாதா?
கேள்வி இதை கேளுங்க, கேள்வி நானே கேட்கிறேன். கேள்வி பொதுமக்கள் கேட்க மாட்டாங்களா? நான் ஏன் இவ்வளவு கரண்ட் பில் கட்டுறேன்னு கேட்க மாட்டாங்களா?
அது கேட்டது அது இல்ல, வன்னியர் உள் ஒதுக்கீடுக்கு தான் அவங்க பேசுனது.
நீங்க அதானே இல்ல நான் கேட்கிறேன். இப்ப நான் ஒரு நிமிஷம் சொல்றேன். இல்ல இல்ல இன்னைக்கு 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 கேட்டது ஒரு நிமிஷம் இருங்க.
10%, 10 விழுக்காடு உங்ககிட்ட கேட்கணுமான்னு கேக்குறாங்க.
நீங்க விவாதத்தை திசை திருப்பாதீங்க. நீங்க இல்ல திசை திருப்பாதீங்க.
இல்ல இல்ல, இதுக்கு முத முடிச்சிருவோம், முடிச்சிட்டு ஒவ்வொன்னா போவோம்.
நீங்க திசை இல்ல இது தேவையில்ல.
அவர் பதட்டத்துல விவாதம் இல்ல சார், இல்ல நானும் நீங்க சொல்றதுக்கா இல்ல, பொதுவா மக்கள் பேசணும், அவ்வளவுதான்.
விவாதத்தை நீங்க உங்களுக்கு இஷ்டத்துக்கு நான் விவாதம் பேசுறதுக்கு நான் வரல. உடனே கேட்டுறேன். இன்னைக்கு என்ன பேசினாரு? இன்னைக்கு மருத்துவர் ராமதாஸ் ஒரு 4 நாளைக்கு முன்னாடி அறிக்கை விட்டார். அந்த அறிக்கையை வைத்து ஊடகவியலாளர் கேள்வி கேட்கிறாங்க. திரு MKStalin அவர்கள் அதானி, கௌதம் அதானி அவர்களையும் அவர் மகன் அவர்களையும் அவர் வீட்டில் வச்சு சந்திச்சாரா இல்லையா? சந்திச்சாருன்னா என்ன பத்தி பேசுனீங்க? அரசு விஷயமா இல்ல தனிப்பட்ட விஷயமா? இது பொதுமக்களுக்கு சொல்ல வேண்டிய கடமை முதலமைச்சருக்கு இருக்கு. ஏன் அந்த கேள்விக்கு ஓடி ஒளிகிறார் முதலமைச்சர்? ஒரு சாதாரண பொதுமக்கள் கேட்டா கூட அந்த பதில் சொல்லணும். இது சொல்றதுக்கு வக்கு இல்லாம, திராணி இல்லாம சொல்ல முடிச்சிடுறேன்.
இல்ல அப்ப நீங்க வார்த்தைகளை நம்ம பேச முதல்வர்
நான் சொல்லி முடிச்சிடுறேன். இதுக்கு வக்கு இல்லாத ஒரு முதலமைச்சரை பார்த்து வேற என்ன கேள்வி கேட்பீங்க?
இல்ல இப்ப பேசுனது நான் என்ன கேக்குறேன், நீங்க 10 விழுக்காடு உங்கள் வன்னியருக்காக 10 விழுக்காடு கேக்குறதுக்கு உன்னை போய் கோட்டையில சந்திக்கணுமா அவமானமா இருக்குன்னு பேசுறது அது எப்படி?
ஒரு நீங்க முதல்ல இப்ப நான் ஒரே நிமிஷம் இருங்க. நீங்க ஒரே நிமிஷம் இருங்களேன், ஒரே நிமிஷம் இருங்க. இப்ப இப்ப இப்ப
ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்காக நீங்க பேசுறீங்க.
முதல்ல இரண்டு விஷயமா பேசிடலாம். ஒரு ரெண்டு விஷயமா பேசிடலாம்.
அதுக்கே நீங்க மரியாதை இல்லாம எப்படி பேசுவீங்க?
ரெண்டே ரெண்டு பார்த்தா பேசுவோம். முதல்ல அதானி விஷயத்தை பேசிடுவோம். இந்த விவாதத்திலேயே முதல்ல அதானி விஷயத்தை பேசி முடிச்சுட்டு அடுத்து இடஒதுக்கீட்டை பத்தி பேசுவோம்.
சரி,
இடஒதுக்கீட்டையும் நீங்க அதானி விஷயத்தையும் போட்டு குழப்பிக்க வேணாம்.
நான் குழப்பிக்கல, நீங்க பேசுறது பதட்டத்துலன்னு சொன்னா நான் வந்து கேக்குறது சிம்பிள் சார்.
ஊடக இல்ல நீங்க குழப்பிக்க வேணாம். நான் உங்களுக்கு ஒரு நிமிஷம் இருங்க. ஒரே நான் உங்களுக்கு இந்த விவாதத்தை நீங்க திசை திருப்பறதுக்கு வேண்டாம்னு பொதுமக்கள்கிட்ட நான் வந்து ரொம்ப ஆர்வமா இருங்க, நான் சொல்லிடுறேன்.
நானும் சொல்றேன், நீங்களும் நாங்க கேக்குறதுக்கு பதில் சொல்றது உங்களுடைய கடமைங்கிறதை நான் சொல்லிக்கிறேன்.
ரெண்டு விஷயமா பேசிடலாம். நீங்க என்ன கூப்பிட்டது அதானி விஷயமாக இன்று முதலமைச்சர் பேசிய பேச்சு சம்பந்தமாக நீங்க பேசுறீங்க. நான் ஊடகவியலாளராக நான் இடஒதுக்கீடு சம்பந்தமாக உங்களுக்கு பதில் சொல்றேன். அது எப்ப மருத்துவர் ஐயா பேசினாங்க, அதற்கு என்ன நடந்தது, அது எதனால மருத்துவர் ஐயா அப்படி பேச, நான் முதல் அதானி விவாதத்தை பேசுவோம்.
நான் என்ன சொல்றேன்னா, அதானி விவகாரத்தை பேசுவோம், நான் மறுக்கல, பேசுவோம்.
இப்போதைக்கு ஏன் நான் என்ன கேட்கிறேன், முதலமைச்சர் அதானி விஷயம் பேசின ஏன் உங்களுக்கு பதட்டமா இருக்குது?
ஆனா ஒவ்வொன்னா பேசுவோம், ஒவ்வொன்னா பேசுவோம். எனக்கு என்னங்க பதட்டம் வருது?
உங்களுக்கு பதட்டமா நீங்க என்னன்னா, நீங்க முதல்ல நீங்க எடுத்து நான் கேட்கிறேன், அதுக்கு நான் சொல்றேன், நான் பதட்டமா இல்ல, எங்களுக்கு அது ஆர்வமா இருக்கும்.
நீங்க ஏன் வன்னியர் விழுக்காடு உள் ஒதுக்கீட பத்திரம் நீங்க ஏன் பதட்டமாகறீங்க? நீங்க ஏன் பதட்டமாகறீங்க?
எங்களுக்கு வந்து ஊடக விவாதங்கள் அதை பத்தி பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுக்கறதுக்கு நம்ம நல்ல நான் முதல்ல அதானி விஷயம், அதானி விஷயத்தை பேசுவோம், அப்புறம் இடஒதுக்கீடு பத்தி இன்னைக்கு இந்த விவாதத்துக்கு நான் உங்களுக்கு பதில் சொல்றேன்.
நானும் அதே மாதிரி பொதுமக்களுக்கு முன்னாடி பிரச்சனையை பேசுறதுக்கு ஆர்வமா இருக்கும். இடஒதுக்கீட பேசுறதுக்கு இல்ல, ஒருமையில ஒரே வார்த்தை, அவர் வந்து மரியாதை இல்லாமல் முதல்வர் பேசினார்னு நீங்க தரப்பு வைக்கிறீங்க.
முதல்ல முதல்ல நான் சொல்றத ஒரே மரியாதை இல்லாம இல்ல, நாங்க மரியாதையை கூட பேசல, பதில் சொல்லணுமா வேணாமா?
நான் என்ன சொல்றேன்னா,
ஒரு எதிர்கட்சியாக மூத்த அரசியல் தலைவராக ஒரு கேள்வி கேட்கிறாங்க, அதானியை உங்க வீட்டுல சந்திச்சீங்களா இல்லையா, பொட்டி வாங்குனீங்களா இல்லையான்றது ஒரு கேள்வி. இவ்வளவுதான் கேள்வி. பொட்டி வாங்கினாரா ஸ்டாலின், இவ்வளவுதான் கேள்வி. இல்ல நீங்க எவ்வளவு பொட்டி வாங்குனீங்க, எது எதுக்கு வாங்குனீங்க, இல்ல உங்க அரசு துறையில வாங்குனீங்களான்னு ஒரு கேள்விதான். நீ அந்த விளக்கம் கொடுங்கன்னு தான் கேட்டுச்சு.
இல்ல கண்டிப்பா
மு.க. ஸ்டாலின் அதானி அவர், ஏன்னா யுனைடெட் ஸ்டேட்ஸ், இருங்க இதை கேளுங்க, இருங்க இருங்க ஒரு நிமிஷம் இருங்க.
இல்ல, இதே பொட்டிய மோடி வாங்கினாரா பிரதமர் வாங்கினாராங்கிற கேள்வி அதே இதுல இருக்கா?
சரி, யார் யார் ஆமா நீங்க வாங்கினது யார், இதை கேளுங்க, யார் வாங்கினதுன்னு தெரிஞ்சா யார் கொடுத்ததுன்னு தெரியும்ல, கொடுத்தது தெரிஞ்சா அதை பக்கம் போயிடலாம்ல.
அதே அறிக்கையில இருக்கா? இல்ல இப்ப அதே அங்க கேட்கல ஒன்றியத்துல.
ஆமா அதையும் தான் கேட்கிறோம்.
நீங்க இங்க கேக்குறத நான் தப்புன்னு சொல்லல வினோபா, நான் தப்புன்னு சொல்லல, நீங்க கேக்குறது சரி.
இப்ப நீங்க இதை கேளுங்க, பொட்டி வாங்கின இருங்க இந்த இது என்ன, இதை படிச்சீங்களா?
ஆனா இதுல மேஜரே அதானிய தாங்க, அதானி தான்.
54 பக்கம் இதை படிச்சிருக்கீங்களா? இதுல 5 தடவை தமிழ்நாடை பத்தி பேசுறாங்க.
சரி, தமிழ்நாடு ஏத்துக்கலாம், அதுக்கு விளக்கம் கொடுக்க வேண்டியது அவசியம்தான்.
யுனைடெட், இருங்க யுனைடெட், நான் சொல்லி முடிச்சிடறேன். நீங்க மக்கள்கிட்ட நான் பேசுறது வேணாம்னு நீங்க விருப்பம் பண்ணா அது உங்க இஷ்டம். இந்த யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்காவுடைய நியூயார்க்ல ஒரு கோர்ட்ல இண்டிக்மெண்ட் ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அதுல என்னன்னா, தமிழ்நாடுடைய டான்ஜெட்கோ லஞ்சம் வாங்கியிருக்காங்க, ஹையர் கவர்மெண்ட் அபிஷியல்ஸ் லஞ்சம் வாங்கியிருக்காங்க. அவங்க சொல்ற கவர்மெண்ட் அபிஷியல் அரசியல்வாதிகள், நீங்க மூத்த அரசு அதிகாரிகள், அவங்கள பத்தி பேசுறாங்க. இதுல பல்வேறு மாநிலத்தினுடைய பவர் கார்பரேஷன்ஸ் பத்தி பேசுறாங்க. 5 முறை தமிழ்நாடு, இதை தமிழ்நாட்டினுடைய டான்ஜெட்கோவுடைய கப்பல் மான கப்பல் ஏறுது, உள்ளூர்ல ஏறது பத்தாம தமிழ் இந்தியாவில ஏறது பத்தாம அமெரிக்கால கப்பல் ஏறுது. இதை பத்தி கேட்டா பதில் சொல்லுமா கூடாத? ஒரு முதலமைச்சர் பதில் சொல்லுமா இல்லையா? கேள்வி கேட்டது என்ன ஊடகவியலாளர், நீங்கள் உங்கள் அலுவல வீட்டுல அதானிய பாத்தீங்களா பார்க்கலையா, அவ்வளவுதான் கேள்வி. நான் பார்த்தேன் இல்ல பார்க்கல, பார்த்திருந்தா நான் இது சம்பந்தமா பார்த்தேன், இல்ல நான் பர்சனலா பார்த்தேன், ஏதாவது சொல்லுமா இல்லையா? முதலமைச்சர் பதில் சொல்ல தேவையில்லைன்னா அப்ப முதலமைச்சர் வந்து யாருக்கும் பதில் சொல்ல மாட்டாரா? பொதுமக்கள் கேட்கிற கேள்வி பதில் சொல்ல மாட்டாரா? நீங்களும் நானும் இந்த நிறுவனமும் அதிகமா கரண்ட் பில் ஏன் கட்டுறோம்?
இந்த முதலமைச்சரால தான் கட்டுறோம், இந்த டான்ஜெட்கோவால தான் கட்டுறோம். இவர்கள் வந்து கிட்டத்தட்ட எத்தனை கோடி நஷ்டத்துல இருக்கு? 1.5 லட்சம் கோடிக்கு மேல டான்ஜெட்கோ நஷ்டத்துல இயங்குது. 2-3 ஆண்டுகள்ல கரண்ட் பில்லை ஏத்தி 40,000 கோடியை சம்பாரிச்சிருக்காங்க டான்ஜெட்கோ. இந்த 40,000 கோடி வச்சு ஏன் கடன் அடைக்கல? அவங்க இந்த மாதிரி கைவிட்டு கொடுக்கலாமா? இல்ல கொடுத்தாங்களா? இது யாரு விசாரிக்கணும்? இதுக்கு விளக்கம் தானே கேட்டாங்க. உங்களால விளக்கம் கூட திராணி இல்லைன்னு சொல்லிட்டு போங்க. முதலமைச்சர் பதில் சொல்ல மாட்டாரா பொதுமக்களுக்கு? முதலமைச்சருக்கு விவரம் தெரியுமா தெரியாதா? அப்ப அதானி இது கொடுத்த நீங்க கேக்குறீங்க, கொடுத்தது அதானி, வாங்கினது டான்ஜெட்கோன்னு சொல்றாங்க. அப்ப டான்ஜெட்கோ யார் தலைமையில் இருக்கு? முதலமைச்சர் MKStalin தலைமையில் இருக்குது. அவர் தியாகி தியாகின்னு சொல்ற செந்தில் பாலாஜி தலைமையில தான் அவர் இருந்திருக்கு. இப்போ நான் ஒரு போட்டோ காமிக்கிறேன், நீங்க ஒரு வீடியோ காமிச்சீங்க. இந்த photo solar energy corporation of இந்தியான்ற அந்த நிறுவனம், இந்தியாவோட நிறுவனம், டான்ஜெட்கோ கூட கையெழுத்து போட்ட போட்டோவோட போட்டு மருத்துவர் ஐயா போடுறாரு. இது நடக்கலையா? பவர் பர்ச்சேஸ் அக்ரிமெண்ட் நடக்கலையா? SCCIக்கும் டான்ஜெட்கோவும் பவர் பர்ச்சேஸ் அக்ரிமெண்ட் நடந்ததா இல்லையா? இது ஆனந்த நாள் என்னைக்கு அவங்க ட்வீட் பண்ணிருக்காங்க? செப்டம்பர் 21 16ஆம் தேதி 2021 16ஆம் தேதி போட்டிருக்காங்க. அப்ப உங்களுக்குள்ள என்ன நடந்தது? SCCIல இருந்து பவர் வாங்கணும் அப்படின்னு கட்டாயப்படுத்தி அதானின்ற நிறுவனம் உங்களுக்கு கைவிட்டு கொடுத்ததா கொடுக்கலையா? பொட்டி வாங்கினீங்களா வாங்கலையான்றத நீங்க விளக்கமா மக்கள்கிட்ட சொல்லணும். நீங்க அதை சொல்றதுக்கு உங்களுக்கு ஊடகங்கள்ட்ட பேசும்போது பதில் சொல்ல மாட்டாரா? அவர் எழுதி கொடுத்தது மட்டும் வாசிக்கிறது மட்டும் தான் முதலமைச்சர் வேலையா?
இல்ல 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 கரெக்ட்.
நீங்க வந்து ஊழல் ஆட்சி, ஊழல் குற்றச்சாட்டு, உச்சநீதி இவருங்க.
நீங்க இந்த கேள்வியை வைக்கிறீங்க. இல்ல, இதுல வந்த குற்றப்பத்திரிகை அடிப்படையில கேள்வி வைக்கிறீங்க. சரி, இந்த கேள்வியை வந்து அவர் பதில் சொல்லணும். முதல்வராக அவரை வந்து கண்டிப்பாக அதுக்கு விசாரணை நடத்தணும், பதில் சொல்லணும் அப்படிங்கிறது உங்களுடைய பார்வை. அதே சமயம் இந்த அறிக்கையில நீங்க எப்படி தமிழ்நாடை கேட்குறீங்களோ அதே மாதிரி மூலம் அதானி, ஒன்றிய அரசு. அப்ப அங்க நீங்க ஒரு கேள்வி கூட இதுல ஏன் கேட்கல?
நீங்க இதுல இந்த இண்டெக்ட்மெண்ட் ரிப்போர்ட்டை வச்சு அன்னைக்கே பேசிடணும்.
இத அதையும் குறிப்பிட்டிருக்கலாமோ?
எனக்கு தெரியல மின்னம்பலம் அது அன்னைக்கு வந்து அன்னைக்கு இந்த இண்டெக்ட்மெண்ட் ரிப்போர்ட் வரப்ப நீங்க ஏதாவது வீடியோ வெளியிட்டீங்களா, இல்லை யாரையாவது கேள்வி கேட்டீங்களா, அரசை நோக்கி ஏதாவது கேள்வி கேட்டீங்களான்னு எனக்கு தெரியல. இருந்தா நீங்க சொல்லுங்க. நான் கேட்கறது இதுல படிச்சீங்கன்னா இதுல SCCI மத்திய அரசுடைய நிறுவனம் தான், அதைத்தான் மருத்துவர் ஐயா கேட்கிறாரு. உங்களுக்கு இந்த நீங்க மருத்துவர் ஐயாவுடைய அறிக்கையை படிச்சீங்கன்னா, நீங்க படிச்சீங்கன்னா தெரியும், நீங்க படிச்சீங்கன்னா தெரியும்.
இல்ல, அதை தான் நான் கேட்கிறேன். இல்ல, நாங்க அறிக்கையை முழுசா படிச்சு நான் கேள்வி கேட்டுட்டோம்.
இந்த கேளுங்க, இல்ல நீங்க அறிக்கை கேட்கல, நீங்க கேக்குறீங்களா கேட்டீங்களான்னு.
மக்கள் கிட்ட என்னவோ கேட்டுட்டோம்.
SCCI solar energy corporation of இந்தியான்றது யாரோட நிறுவனம்?
of India, ஒன்றிய அரசுடைய.
அவங்கள்ட்ட நீங்க அவங்கள்ட்ட பவர் பர்ச்சேஸ் அக்ரிமெண்ட் போட்டிருக்கீங்கல்ல, இது கையூட்டு பெற்று போட்டீங்களா இல்லையா மருத்துவர் ஐயா கேட்கிறாரு. அப்ப யார்
அதான் நான் கேட்கிறேன். நான் என்ன கேட்கிறேன்னா, நான் ஒன்றும் தப்பா கேட்கல வினோபா. நான் என்ன கேட்கிறேன்னா, தமிழ்நாடு நீங்க 4 மாநிலங்கள் இதுல சம்பந்தப்பட்டு குற்றப்பத்திரிகையில வெட்ட வெளிச்சமா இருக்கு.
நீங்க தப்பா கேக்குறீங்க. ஏன் கேக்குறீங்கன்னா
இதை யாராலையும் மூடி மறைக்க முடியாது. அதற்கு உரிய பதில் சொல்லணும்.
இதை இதுக்கு முன்னாடி இது ஏன் வந்து
இருங்க. அதே சமயம் ஒன்றிய அரசு அப்ப மோடி பொட்டி வாங்கினாரா?
அங்க அதானியில ஏற்கனவே ஹிண்டன்பர்க் விவகாரம் வந்தது, மறுபடியும் solar energy corporation of India, அது ஒன்றிய அரசு, அது வந்து இவ்வளவு தூரம் இந்த கையூட்டுல என்ன வந்து சம்பந்தப்பட்டிருக்கு, இதை பற்றிய விசாரணையும் வேண்டும். இது ஒட்டு மொத்தமாக இந்திய மக்களுடைய பணம், தமிழ்நாட்டு மக்களுடைய பணமும் ஊழல்னால அது போயிருக்கு அப்படிங்கிறதையும் சேர்த்து சொல்லியிருக்கலாமான்னு கேக்குறேன்.
உங்களுடைய அக்கறையை நான் பாராட்டுறேன். பாஜக, மத்திய பாஜக செய்தியாளர் சந்திப்பு வச்சு இந்த ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட்டை பத்தி அவங்க விளக்கம் கொடுத்தாங்க. இங்க சிஎம் கொடுத்தாரா? திமுக கொடுத்தாங்களா? திமுக முதலமைச்சர், நான் புரியுதா உங்களுக்கு?
நான் கேக்குறது நீங்க கொடுத்த அறிக்கையில கேள்வி, அவங்களுக்கான சப்போர்ட் கிடையாது.
நான் உங்களுக்கு புரியுதா? நீங்க திருப்பி நீங்க திசை திருப்ப. நான் கேட்கறது, ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட் வந்த உடனே மத்திய அரசு, நீங்க பிரைம் மினிஸ்டர் இன்வால்வ்டா இல்லையா, பாஜக இன்வால்வ்டா இல்லையா, இந்தியன் கவர்மெண்ட் இன்வால்வ்டா இல்லையான்னு பேசினாங்க. இங்க ஏன் பேசல?
எவ்வளவு நாள் கழிச்சு பேசணும், அதெல்லாம் நம்ம எடுத்தோம்னா அது பாஜகவோட செய்தி தொடர்பாளர்கிட்ட தான் அதை பேசணும்.
நீங்க அதெல்லாம் கிடையாது. நீங்க உடனே நான் இல்ல இல்ல நீங்க அப்ப நீங்க அதை அவங்கள்ட்ட கேட்கணும். நாங்க கேட்கும் போது நாங்க கொடுத்த எஸ்சிசியை பத்தி பேசிருக்கோம்ல.
ஆனா அறிக்கை நீங்க தானே கொடுத்திருக்கீங்க. அறிக்கை கொடுத்திருக்கத நீங்க தமிழ்நாடு, நான் ஒரு பாயிண்ட், தமிழ்நாடை நீங்க வெட்ட வெளிச்சமா பாக்குற மாதிரி இந்தியால இருக்க பிரச்சனையும் பேசுங்க.
நாங்க எஸ் பாருங்க, உங்களுக்கு இத கேளுங்க, உங்களுக்கு இத பாருங்க, நாங்க வந்து திமுக திராணி இருக்கா? திமுக அமைச்சருக்கு திராணி இருக்கா? கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம ஓடுறாரு. கேட்கிற கேள்வி கேட்கிறவங்க மேல குற்றம் சாட்டுறாரு. ஏன் மக்கள் கேட்க கூடாதா? நீங்க பொட்டி வாங்குனீங்களா இல்லையான்னு மக்கள் கேட்க கூடாதா? நீங்க எவ்வளவு வாங்குனீங்கன்னு கேட்க கூடாதா? கேட்கலாம்ல, மக்களுக்கு உரிமை இருக்குல்ல, ஓட்டு போட்டிருக்காங்கல்ல, அவங்க ஓட்டு போட்டு தான் நீங்க முதலமைச்சரா இருக்கீங்க. யாரோட பணத்தை போய் நீங்க கையூட்டா கொடுக்க போறீங்க? யாரோட பணத்தை நீங்க வந்து கையூட்டா வாங்குறீங்க? யாருக்கிட்ட நீங்க கையூட்டு கொடுக்கும் போது யாருக்கிட்ட அதை வசூல் பண்றீங்க? இதை பத்தி பேச மாட்டாங்களா? ஏன் நீங்க பயந்து ஓடுறீங்க?
சரி,
சிஎம் ஏன் பயந்து ஓடுறாரு? இதுக்கு பேசுறதுக்கு ஒரு மூத்த அரசியல் தலைவர் தமிழ்நாட்டில இருந்து ஒரு கேள்வி கேட்கிறாரு. என்ன கேள்வி கேட்கிறாரு? மக்கள் சார்பா கேட்கிறாரு. நீங்க அதானியை சந்திச்சீங்களா இல்லையா? ஊடகத்துல வந்ததா இல்லையா? எத்தனை நியூஸ் பேப்பர்ல வந்தது சந்திச்சாருன்னு? அப்ப நீங்க அதை விளக்கம் கொடுக்கணுமா இல்லையா? அதானி யார், எதுக்கு ஒரு வீட்டுக்கு வராரு? என்ன சார் உங்களுக்கு அவருக்கு என்ன உறவு? அரசியல் நீங்க தலைவர், நீங்க தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், உங்க வீட்டுக்கு அவர் ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட் வராருன்னா என்ன காரணம்? சரி, அன்னைக்கு வந்தாரு, இந்த வருஷம் அவர் வந்து எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்காரு எல்லாத்தையும் சொல்லுங்க. ஏன் வந்தாரு, எதுக்கு பார்த்தாரு, என்ன பண்ணாருன்னு சொல்லுங்க. அது சொல்றதுக்கு திராணி இல்லாத முதலமைச்சர் நீங்க கேள்வி கேட்கிறவங்களை குற்றம் சாட்டுறது எந்த வகையிலுங்க? அவருடைய அகம்பாவம், ஆணவம், அவருடைய அறிவில்லாதத்தனம் இதை தான் வெளியிடுது, வெளிக்காட்டுது.
இல்ல கண்டிப்பா இது வந்து மாநில அரசு மத்திய அரசுன்னு பிரிச்சு பார்க்கல. நாங்க வந்து ஒரு கட்சி கிடையாது, நாங்க கூட்டணியும் வைக்கல, யார் தரப்பா பேசணும்னு அவசியமும் இல்ல.
உங்களுடைய கோபம் நியாயமாக மின்னம்பலத்தின் இருங்க, நான் சொல்றேன்,
மக்களுடைய பணம் ஒரு பைசா கூட வீணாக கூடாது.
மின்னம்பலத்தின்
கேட்கிற கேள்வி எல்லாரும் மக்களுக்காக நேர்மையா கேளுங்க. அது ஒன்றிய அரசா இருந்தாலும் மாநில அரசா இருந்தாலும்.
நியாயமாக இருக்கிற கோபம் யார் மேல தெரியுமா இருக்கணும்? ஒரு ஆரோக்கியமான கேள்வி கேட்கும் போது இந்த தமிழக அரசு பதில் சொல்ல தவறுகிறது. முதலமைச்சர் சரியாக பதில் சொல்லாமல் அவர் திசை மாற்றிவிட்டு ஒரு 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 பதில் சொல்றதை பாருங்களேன். பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லைன்னா என்ன மாதிரியான எதேச்சதிகாரமா? நீங்க என்ன உங்க குடும்ப சொத்தா இந்தியா? தமிழ்நாடு என்ன உங்க குடும்ப சொத்தா? டான்ஜெட்கோ என்ன உங்க குடும்ப சொத்தா?
யாரா இருந்தாலும் மக்களுக்கு முன்னாடி பதில் சொல்லிதான் ஆகணும்.
மக்கள் பதில் சொல்லணும்னா சரி, இன்னைக்கு கேட்டாங்கல்ல, இதை கேட்ட சரி, இன்னைக்கு கேட்ட ஒரு 10 நீங்க கேட்க வேண்டியா ஒரு ஊடகவியலாளர் சரி, நீங்க இதை உங்க அதை தான் நான் சொல்ல வரேன்.
இத வந்து யாரும் மறைக்க முடியாது. நாங்க சப்போர்ட்டும் கிடையாது. மக்களுக்கு முன்னாடி பதில் சொல்லணும். இல்லைன்னா மக்கள் பதில் சொல்லுவாங்க திருப்பி.
யார் கேள்வி கேட்டாங்களோ அவங்கள கூப்பிட்டு வச்சுட்டு நீங்க ஏன் இப்படி கேட்டீங்க, நீங்க ஏன் அப்படி கேட்டீங்க, நீங்க ஏன் இவங்களை கேட்கலன்னு கேட்க கூடாது. நான் தான் சொல்லிட்டேன்,
கோவம் நீங்க கேட்க கூடாதுன்னு நீங்க சொல்லக்கூடாது வினோபா. ரெண்டு பேரும் தான் எங்களுக்கு கேட்கணும்.
நீங்க யாரை கேட்கணும்னு இருக்குல்ல.
நீங்க அதை நீ பண்ணக்கூடாது.
நீங்க இதே இந்த டிபேட்டுக்கு அப்புறம் நான் ரொம்ப விஷயமா நான் ஒரு விஷயத்தை நல்லா நான் ஒரு விஷயத்தை
நீங்க யாரு கேட்கணும் யாரு கேட்க கூடாதுன்னு நீங்க சொல்லக்கூடாது. ஃபர்ஸ்ட் இருங்க, நாங்க இருங்க, தமிழ்நாட்டு அரச இல்ல, நீங்க யாரு கேட்கணும் கேட்கல நீங்க சொல்லக்கூடாது.
இல்ல உங்களை குற்றமே சொல்லக்கூடாதா? ஊடகங்களை குற்றமே சொல்லக்கூடாதா? ஊடகம் நான் கேட்கிறேன், ஊடகம் யாராவது தமிழக அரசு நோக்கி இந்த கேள்வி கேட்டாங்களா? ஒரே ஒரு விவாதத்தை காமிங்க, ஒரே உங்கள்ட்ட காமிங்க, நீங்க உங்கள்ட்ட காமிங்க, ஒன்னே ஒண்ணு காமிங்க, எடுத்துக்காட்டுங்க.
அதான் வினோபா என்னோட காமிக்கிறேன். இப்ப நான் எடுத்து காட்டவா? நான் இப்ப எடுத்து காட்டவா?
நீங்க ஒன்னே ஒண்ணு காமிங்களா?
நீங்க வந்து பொத்தாம் பொதுவா பேசாதீங்க.
நீங்க ஒன்னே ஒண்ணு காமிங்க, நீங்க ஒன்னே ஒண்ணு காமிங்க.
நான் காட்டுறேங்க, நான் காட்டுறேன் எடுத்து, நீங்க போய் பாருங்க.
இந்த அதானி ரிப்போர்ட்ல தமிழ்நாடு முதலமைச்சரை, தமிழ்நாடு 10 5 தடவை வந்திருக்கு, இதை ஏன் நீங்க கேட்கல?
எங்க மக்கள் 20, 21வது பத்தி 50வது இடத்துல
அதுவும் பாமக மருத்துவர் ஐயா சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சதுங்க, யாருக்குமே தெரியாது.
நீங்க தெரிஞ்சுக்கிறது இல்லைங்க. நாங்க கேள்வி எங்களோட வீடியோல மின்னம்பலத்துல நாங்க கேட்டுக்கிறோம். உங்களுக்கு தெரியலன்னா நீங்க போய் பாருங்க. நீங்க பொதுவா ஊடகத்தை பேசுறத நீங்க தனியா போய் பேசுங்க. மின்னம்பலம் கேள்வி கேட்டிருக்கு 10 வரிசையா இருங்க, நான் கேட்டிருக்கோம்.
அதற்கு என்ன பதில் வந்திருக்கு? அதற்கு என்ன பதில் வந்திருக்கு?
அதுக்கு பதில் முதலமைச்சர்கிட்ட பதில் சொல்லுவோம் அப்படின்னு தான் சொல்றாங்க.
முதலமைச்சர்கிட்ட என்ன பதில் வந்திருக்கு? எப்ப சொல்லுவாங்க?
அதை அவங்க கிட்ட பதில் சொல்லணும், இல்லைன்னா மக்கள் பதில் சொல்லுவாங்க.
என்னைக்கு சொல்லுவாங்க? அப்ப நீங்க முதலமைச்சர்கிட்ட பதில் கேட்க மாட்டீங்களா?
ஏங்க திரும்ப திரும்ப கேட்க முடியும், அவங்க வந்து மக்கள் பதில் சொல்லுவாங்க.
முதலமைச்சர்கிட்ட பதில், தமிழகத்தை ஆளுகிற முதலமைச்சருக்கு இதுல பொறுப்பு இருக்கா இல்லையா?
இல்ல, நான் என்ன சொல்றேன், நீங்க உங்க தரப்புல ஒரு கட்சி ரீதியா நீங்க செய்தி தொடர்பாளரா வர்றீங்க. அப்ப முதல்வர் வந்து பதில் சொல்லணும்னு நீங்க சொல்றீங்க. நாங்க மக்களோட பிரதிநிதியா இதை கேள்வி கேட்கிறோம். அப்படி இல்லைன்னா மக்கள் அதுக்கு பதில் சொல்லுவாங்க. திரும்ப அதுக்கு என்னவோ அதுக்கான பதிலடி கிடைக்கும். உப்பு தின்னவன் தண்ணி குடிக்கணும். அது வந்து மாநில அரசா இருந்தாலும் சரி, ஒன்றிய அரசா இருந்தாலும் சரி, கேட்கறது நம்ம எல்லார பத்தி, சம்பந்தப்பட்டவங்க எல்லார பத்தி தான் எங்க கேள்வி.
தமிழ்நாட்டுல உப்பு தின்னவன் யாரு? தமிழ்நாட்டுல உப்பு தின்னவன் யாரு?
தமிழ்நாட்டை காப்பாத்தணும், ஒன்றிய அரசை காப்பாத்தணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் இருக்கக்கூடாது, அவ்வளவுதான்.
தமிழ்நாட்டுல உப்பு தின்னவன் யாரு? இங்க தமிழ்நாட்டுல அதானி விஷயத்துல உப்பு, தமிழ்நாட்டுல அதானி விஷயத்துல உப்பு தின்னவன் யாருன்றதை மக்கள் முடிவு பண்ணிட்டோம்.
சரி, அதே மாதிரி ஒன்றிய அரசுலையும் வெறும் வரட்டும், வெளிச்சத்துக்கு வரட்டும், மக்கள் பணம் வீணாக கூடாதுங்க, அவ்வளவுதான்.
கண்டிப்பா முடிவு பண்ணுவாங்க, கண்டிப்பா இவங்களே அதை சொல்லாங்க, தமிழக அரசே அதை சொல்லலாம்.
சரி சரி, நம்ம இவர் Anbumani Ramadoss அவர்களுடைய அறிக்கையில நம்ம பார்க்கிறோம். அதுல அவருடைய வேதனையை வந்து அவர் தெரியப்படுத்தியிருக்கிறாரு. அதுல 2006ஆம் ஆண்டு முதல்வராக இருந்திருக்க முடியாது ராமதாஸ் ஐயா அவர்கள் இல்லை என்றால் அப்படிங்கிறதையும் அவர் குறிப்பிட்டு, இது வேதனையோட வெளிப்பாடா இதை பார்க்கிறதா?
வேதனையோட இல்லை, அவர்களுடைய நிலை, திமுகவுடைய நிலை எப்படி இருந்தது 2006ல? அவங்க ஒரு மைனாரிட்டி அரசு நடத்திட்டு இருந்தாங்க. அவர்கள் ஆட்சி நடத்துறதுக்கே பாமகவுடைய தயவு தேவைப்பட்டது அப்படின்றத சொல்றாங்க. உங்களுடைய ஆட்சி
ஆனா காங்கிரஸ் அப்ப ஆதரவு கொடுத்தது, நிபந்தனையற்ற ஆதரவு கொடுத்தது.
அவங்களும் அதான் காங்கிரஸ் காங்கிரஸ் காங்கிரஸ்
பாமக இல்லைன்னா கூட காங்கிரஸ், பாமக தார்மீக ரீதியா ஆதரவு.
காங்கிரசும் பாமகவும் இல்லைன்னா அன்னைக்கு வந்து முதலமைச்சராக மு கருணாநிதி இல்லை.
அன்னைக்கு துணை முதலமைச்சர் அமைச்சராக மருத்துவர் ஐயா அவர்கள் சொல்லவில்லை என்றால் MKStalin முதலமைச்சராக இருக்க முடியாது.
இல்ல இல்ல, ஒரு கிளாரிட்டிக்காக கேட்கிறேன். பாமகவுடைய வெற்றி பெற்றது 18 சீட்டு. இதே திமுகவும் காங்கிரஸும் இருந்திருந்தா கூட அந்த மெஜாரிட்டி வந்திருக்குமா மற்ற கட்சிகளோட?
எவ்வளவு வந்திருக்கும்? எவ்வளவு வந்திருக்கும்?
pmk 18 ஜெயிச்சிருக்காங்க, திமுக 96, காங்கிரஸ் 34, சிபிஎம் 19, சிபிஐ 6. பாமக வெளியிலிருந்து ஆதரவு தரவில்லை என்று விலக்கி கொண்டிருந்தால் கூட அன்னைக்கு ஆட்சி நடந்திருக்கும்.
அன்னைக்கு வந்து காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி கேட்டிருப்பாங்களே, கூட்டணி ஆட்சி கேட்டிருப்பாங்களே.
அதுக்குதான் அவங்க பேசிட்டாங்களே, நிபந்தனையற்ற ஆதரவுன்னு சோனியா காந்தி சொன்னாங்க.
நீங்க இவ்வளவு நம்பர்ஸ் போடும்போது இல்ல எதனால சொன்னாங்கன்னா மருத்துவர் ஐயா வந்து ஆதரவு தெரிஞ்சதுக்கு பின்னால அவங்க வந்து சொன்னாங்க.
சோனியா காந்தி அவர்கள் சொன்னாங்க.
ஒருவேளை மருத்துவர் ஐயா இல்லைன்னா இனி காங்கிரஸ்ல பல தமிழக முதலமைச்சர், தமிழக அமைச்சர்கள், துணை முதலமைச்சர் கூட இருந்திருப்பாங்க. சோ அப்படி கிடையாது. மருத்துவர் ஐயா அவர்கள் ஆதரவு தெரிவிக்கவில்லை என்றால் ஒரு மைனாரிட்டி அரசை மு கருணாநிதி அவர்கள் அந்த 2006ல இருந்து 2011 தள்ள முடியாது. இன்னொரு முக்கியமான விஷயம், காங்கிரஸ், பாமக, திமுக இவங்க எல்லாம் UPA 1 அரசாங்கம் மத்தியிலையும் ஆட்சியில் இருந்தாங்க. ஓகேங்களா? அதனால இது நடந்தது, அதை புரிஞ்சுக்கணும். அன்றைக்கு மைனாரிட்டி அரசு திமுக அரசுன்னு முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவராக ஜெயலலிதா அவர்கள் திருப்பி திருப்பி சொன்னதுக்கான காரணம், இவர்கள் 117 சீட்டை ஜெயிக்கல, கூட்டணியோட தான் ஜெயிச்சாங்க.
ஜெயிக்கல வினோபா, ஆனா உங்களுக்கு தார்மீக ரீதியா பாமக உங்களுக்கு ஆதரவு கொடுத்திருக்காங்க.
இதுல
நம்பர்ஸ் வைஸ் பார்த்தா இருந்திருக்கலாம் அவங்களே, காங்கிரஸும் திமுகவும்.
ஃபேக்சுவலா இதுல மருத்துவர் Anbumani Ramadoss சொன்னது தவறு எதுவுமே கிடையாது. ஃபேக்சுவலா ரைட்டு. ஓகேங்களா? அவங்க இவர்கள் இது வரைக்கும் தனியா ஆட்சி பண்ணதே கிடையாது. திமுக கூட்டணி கட்சியோட தயவால தான் ஆட்சி பண்ணிட்டே இருந்திருக்காங்க. தனியா இவர்கள் ஆட்சி அது தேர்தலையும் சந்திச்சது கிடையாது, ஆட்சியும் பிடிச்சது கிடையாது. இதுதான் உண்மை.
சரி, அவங்களோடய நீங்க கூட்டணி வச்சிருக்கீங்க, அதையும் நம்ம மறக்க முடியாது.
ஏங்க நாங்க இதை நாங்க இல்லைன்னு சொல்றோமா? சொல்லுங்க, ஊடகத்து மேல இருக்கு.
இல்ல, இதுல வந்து அனைவருக்கும், ஒரு சாமானியனுக்கும் சரி, இதுல உரிமை இருக்கிறது. ஏன்னா இது நம்முடைய பணம். அதனால கேள்வி கேட்பதற்கு அது யாராக இருந்தாலும் சரி, முதல்வராக இருந்தாலும் பிரதமராக இருந்தாலும் பெரிய தொழிலதிபராக இதுல சம்பந்தப்பட்டிருந்தாலும், சாமானியன் ஒவ்வொரு வாக்களிக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனுக்கும் உரிமை உண்டு. அதற்கு பதில் சொல்லியே ஆக வேண்டும் அப்படிங்கிறது தான் உண்மை.
அழகா சொன்னீங்க, கரெக்டா சொன்னீங்க.
நன்றி உங்களுடைய கருத்துக்களுக்கு.
மிக்க நன்றி.
இதுவரை பாமகவின் செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் திரு vinoba boopathy அவர்களிடம் பேசினோம். நன்றி, வணக்கம்.
அன்பை சொல்லும் அழகான நகைகள் இந்த தீபாவளிக்காக the legend new Saravana stores Padi.
Festive Sweet Delights, Adyar Ananda Bhavan Sweets and Snacks.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.